வணக்கம் மக்களே, இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது கடவுளை வணங்கு. சாரதாதேவி அம்மையார் அருளிய அறிவுரையிலிருந்து சில. கடவுளை வணங்கு, நல்ல காலம் பிறக்கும். பிறர் செய்யும் தவறுகளை நினைத்து வருந்தாதே. இளமையிலேயே கடவுளை தேடுபவன் பேறு பெற்றவன். அம்மாவிற்கு வேண்டிய உதவிகளை செய், அதுவே மேலான தர்மம். பிறரது கெட்ட குணத்தை பற்றி பேசினால் அந்த குணம் உனக்கும் வந்துவிடும். நம்பிக்கையுடன் செயல்படு, முயற்சியில் வெற்றி பெறுவாய். கடவுளிடம் உதவி கேள், நிச்சயம் அவர் செய்வார். போதும் என்ற மனதுடன் செயல்படு, மகிழ்ச்சியாக இருப்பாய். கடவுள் உன்னை எப்படி வைத்தாலும் அதை திருப்தியுடன் ஏற்றுக்கொள். கடவுளின் திருநாமத்தை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல். நீ செய்த வினைகளுக்கு பயன்களை அனுபவித்தாக வேண்டும். வாழ்க்கையில் துன்பம் வந்தாலும் அதை பொறுமையுடன் ஏற்றுக்கொள். குறைவாக சாப்பிடு, கூச்சப்படாதே. சுறுசுறுப்புடன் செயல்பட்டால் பெரிய விஷயம் கூட எளிதாகும். குடும்பத்தினருக்கு மரியாதை கொடு, அதுவே உயர்ந்தது. நீ சாப்பிடும் உணவை பொறுத்தே உனது குணம் அமையும். என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.